அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் ஷார்ட்ஸ் வந்து தீபாவளி அன்னைக்கு நிறைய போட்டுட்டேன். இந்த லாங் வீடியோ தான் போட கொஞ்சம் லேட் ஆயிட்டு. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது எங்கள் வீட்டு தீபாவளி வந்து இன்னைக்கு ஃபஸ்ட் நாள். அதாவது தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ராத்திரி பட்டாசு வெடிப்பாங்க இல்லையா? அதுதான் நாங்கள் இன்னைக்கு கொளுத்திட்டுருக்கோம். பட்டாசுலாம் நாங்கள் ரொம்ப வாங்கலை. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தது தான். கம்பி மத்தாப்பு தான் நிறைய வாங்கியிருந்தோம். ஏன்னா பிள்ளைங்க பட்டாசுலாம் ரொம்ப விட்டுட மாட்டாங்க. நானுமே அப்படி தான், கம்பி மத்தாப்பு மட்டும் தான். எங்கள் வீட்டு தீபாவளி டான்ஸ் ஓடி ஆரம்பிச்சது பார்த்தீங்கல்ல, எங்கள் இளைய பொண்ணு வந்து ரொம்ப டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரமாக நாங்கள் மட்டுமே தான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது வந்து புஸ்வானம் தான். புஸ்வானம் வந்து புஸ்வானம், தரச்சக்கரம் இதுதான் வந்து எங்களுக்கு வந்து விட தெரியும். வேறு பட்டாசுலாம் ரொம்ப பயம். ஏன்னா வந்து புஸ்வானமே சில டைமில் வெடிக்கும், அதே வந்து பயமாக இருக்கும். அதனால பிள்ளைங்க புஸ்வானம் வர ரொம்ப விடலை. அவங்களும் அப்படியே கம்பி மத்தாப்பு மட்டும்தான். கம்பி மத்தாப்பு, தீக்குச்சி மத்தாப்பு இதுதான் வந்து நிறையா இன்றைக்கி நாங்கள் வந்து கொளுத்துனோம். நல்லா தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் என்ன தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டிலேருந்து கொண்டாடிருக்கோம். பிள்ளைங்க சொன்னாங்க, அம்மம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது எங்கள் அம்மா வீட்டுக்கு. இனி அங்கே தான் வந்து போக போகிறோம். இனி மிச்ச தீபாவளி வந்து நம்ம அங்கே போய் கொண்டாடலாம். நீங்கள் எல்லாம் தீபாவளி வந்து எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. கடைசியாக எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அந்த மயில் இருக்கும்ல, அந்த மயில் மட்டும் அவங்க மயில் புஷ்வானம் மாதிரி அது மட்டும் அவங்க கொளுத்துனாங்க. இப்போ அதுதான் வந்து போயிட்டுருக்கு. பார்க்க செம்மையாக சூப்பராக இருக்குது. அப்படியே அங்கேருந்து கிளம்பி நேராக எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் தம்பி பிள்ளைங்க, தம்பி ஒய்ஃபு, தம்பி எல்லாருமே வந்து பட்டாசு அப்போ தான் விட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் கரெக்டாக உள்ளே வந்து சேர்ந்துட்டோம். அதுக்கு வந்த உடனே புஸ்வானம் கொளுத்த ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறமா என்ன ஒரே கொண்டாட்டம் தான். தொடர்ந்து வீடியோ வந்துட்டுருக்கு பாருங்கள்.